அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். மன்னருக்கு என்ன நேர்ந்ததம்மா என்று பரதன் கேட்டான். பாடல் எண் எழுநூற்றி எண்பத்தி நான்கு. என்ன துயர் நேர்ந்ததம்மா என்னன்பு தந்தைக்கே, துன்ப நோயும் வந்ததுவோ துயர் வெல்லும் சிந்தைக்கே, அன்பென்னும் பெயரில் ஏதும் ஆபத்தோ விந்தைக்கே, கொன்றிடுமாம் துயர் உயிரை குடைந்ததுவோ நிந்தைக்கே. இதுவே எழுநூற்றி எண்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என்ன துயர் நேர்ந்ததம்மா என்னன்பு தந்தைக்கே என்ற முதல் வரிக்கான விளக்கம். என்னுடைய தாயே, என்னுடைய அன்பு மிகுந்த தந்தையான தயரதருக்கு என்ன துயரம் நேர்ந்தது? எதனால் அவர் இங்கே காணப்படவில்லை? துன்ப நோயும் வந்ததுவோ துயர் வெல்லும் சிந்தைக்கே. ஒருவேளை பெரும் துன்ப நோய் எதுவோ அவருக்கு வந்ததுவோ, ஆனால் என்னுடைய தந்தையானவர் துயரம் யாவையும் வெல்லக்கூடிய எண்ணப்போக்கினை தானும் கொண்டு பிறருக்கும் அத்தகைய எண்ணப்போக்கினை தந்தவர் ஆயிற்றே. அத்தகைய எண்ணப்போக்கு கொண்ட தன்னுடைய தந்தைக்கும் கூட துன்ப நோய் எதுவும் வந்தது என்றால் அது மிகவும் வியப்பான ஒரு செயலாகவே இருக்கிறது. அன்பென்னும் பெயரில் ஏதும் ஆபத்தோ விந்தைக்கே. ஒருவேளை அன்பு என்கிற பெயரிலே போலியாக நடித்து போலியான அன்பை காட்டி எவரும் என்னுடைய தந்தைக்கு ஆபத்து எதையும் விளைவிப்பதற்காக வந்தார்களோ, அப்படியானால் அது மிகவும் விந்தை மிகுந்த வியப்பு மிகுந்த ஒரு செயலாகவே நான் கருதுகிறேன். கொன்றிடுமாம் துயர் உயிரை குடைந்ததுவோ நிந்தைக்கே. அவ்வாறு வந்த அந்த ஆபத்தானது என்னுடைய தந்தையுடைய உயிரையும் குடைந்து அவரை கொல்லும் விதத்திலே செயல்பட்டு அவருடைய பெயருக்கு, அவருடைய நற்பெயருக்கு களங்கம் என்னும் நிந்தையினை ஏற்படுத்துவதற்காக அவரை வந்து அடைந்ததோ என்று பரதன் தன்னுடைய தாயிடத்தில் கேட்டான். இதுவே எழுநூற்றி எண்பத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை மக்கள் அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.